விழுப்புரத்தில் பிளஸ் டூ தேர்வில் மாவட்டத்தில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்ற மாணவி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிய மாணவி. தமிழகம் முழுவதும் நேற்று பிளஸ் டூ ரிசல்ட் வெளியானது. விழுப்புரம் மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்ச்சி விகிதம் கடந்த ஆண்டு தொண்ணூறு புள்ளி அறுபத்தி ஆறு சதவிகிதம், இந்த ஆண்டு தொண்ணூத்தி மூன்று புள்ளி பதினேழு சதவிகிதம் தேர்ச்சி விகிதம் பெற்றுள்ளது. கடந்த ஆண்டை விட காட்டிலும் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் பழனி தெரிவித்தார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் முகமை அலுவலகத்தில் பிளஸ் டூ தேர்வில் விழுப்புரம் மாவட்டத்தில் பவ்யஸ்ரீ என்ற பிளஸ் டூ மாணவி விழுப்புரம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மணிவிழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் தனியார் பள்ளியில் படித்து வந்த இவர் ஆறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்று விழுப்புரம் மாவட்டத்திலேயே முதல் இடத்தை பெற்றுள்ளார். இவர் இன்று விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்களை சந்தித்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வாழ்த்துக்களை பெற்றார். அவருடன் அவர் பயின்ற ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகிகள் பலரும் உடன் வந்திருந்தனர். அப்பொழுது அந்த பிளஸ் டூ தேர்வில் ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்ற மாணவி பவ்யஸ்ரீ கூறுகையில், மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஆசி பெற்றது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் எடுப்பதற்கு எனது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உறுதுணையாக இருந்தனர் என்றும், மேலும் நான் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் ஐஐடி படிக்க விருப்பம் தெரிவித்தார். மேலும் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மணிவிழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாம் இடத்தை பிரதீபா என்ற மாணவி ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண் பெற்றுள்ளார். மூன்றாம் இடத்தை சரண்யா என்ற மாணவி ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். தொடர்ந்து இந்த பள்ளி இந்த ஆண்டு நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. அதில் பிளஸ் டூ தேர்வில் மட்டும் நூற்றி அறுபத்தி ஐந்து மாணவர்கள் தேர்வு எழுதி வெற்றி பெற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதஞ்சய் நாராயணன், வல் பள்ளி தாளாளர் கே ஜே பிரகாஷ் மற்றும் பள்ளி செயலாளர் பி கே ஜனார்த்தனன் மற்றும் கந்தன், பள்ளி ஆசிரியர்கள் உடனிருந்தனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் S Kalaikumar.
Chemistry, maths, computer science இது நாலு சப்ஜெக்ட்லையும் சென்டம் எடுத்திருக்கேன். ஆஹ் தமிழக அளவில் தமிழக அளவிலே ஒரு நல்ல மார்க். மேலும் ஆஹ் விழுப்புரம் மாநி மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் மார்க், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் செகண்ட், தேர்ட் இது ரெண்டுமே கூட எங்கள் ஸ்கூல்ல இருந்து தான் வந்திருக்கு. மேலும் ஆஹ் திருவண்ணாமலை, கடலூர், ஆஹ் கள்ளக்குறிச்சி இந்த போ இந்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்கள் ஸ்கூல்ல இருந்து தான் இந்த ஃபர்ஸ்ட் மூணு மார்க் வந்திருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இப்போ இந்த மைக் பிடிச்சி நான் பேசுகிற இந்த நிலைமைக்கு இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணது என்னுடைய ஸ்கூல் நிர்வாகமும் என் எனக்கு கோச் கொடுத்த என்னோட ஸ்டாஃப்ஸ், மேலும் அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னோட பேரண்ட்ஸ், இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thanks சொல்ல ஆசைப்படுறேன்.
இப்போ எங்கம்மா இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் இங்கே கலெக்டர் பார்க்க வந்திருந்தோம். அவர் எனக்கு விஷ் பண்ண கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தோம்.
அடுத்து என்ன படிக்க போறீங்க?
அடுத்து இப்போ பி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா ஏஐடிஎஸ் குரூப் எடுக்கலாம், கோர்ஸ் எடுக்கலாம். ஜேஇலையும் கிளியர் பண்ணியிருக்கோம். ஐஐடி இல்லைன்னா என்ஐடியில் கவுன்சிலிங் பொறுத்து மார்க் வச்சு சேருவோம்.